வணக்கம் friends, welcome to our channel RevitBIMGuide. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் அப்படின்னே சொல்லலாம். ரெவிட் கற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற நிறையா பேருக்கு முதல்ல வர டவுட்டே இதுதான். இப்போ ஒரு இடத்துக்கு நீங்கள் இன்டர்வியூக்கு போனாலோ இல்லை ஒரு ஜாப் டெஸ்கிரிப்ஷன் பார்த்தாலோ BIM architect, BIM engineer, BIM modeller அந்த மாதிரி தான் இருக்கும் ரெவிட் பேஸ்ட் ஜாப்ஸ். ஸோ இந்த பிம்னா என்ன, ரெவிட்னா என்ன, ரெண்டும் ஒன்று தானா இல்லை என்ன டிஃபரன்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருக்கும் இனிஷியல் டேஸில். ஸோ இன்னைக்கு அதை பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். What is BIM? சரி, முதல்ல பிம்னா என்ன? பல பேர் இதை ஜஸ்ட் ஒரு த்ரீ டி மாடலிங் சாஃப்ட்வேர் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி அது வந்து ஒரு தவறான புரிதல். பிம்மோட டெஃபினிஷன் என்ன அப்படின்னா பில்டிங் இன்ஃபர்மேஷன் மாடலிங். இதில் பில்டிங் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஸ்ட்ரக்சர் மட்டும் கிடையாது. ஒரு பில்டிங்கில் வர டிசைன், கன்ஸ்ட்ரக்ஷன், மெயின்டெனன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம பில்டிங் அப்படின்னு சொல்கிறோம். அதே இன்ஃபர்மேஷன் அப்படின்னு என்ன என்னன்னு பார்த்தோம்னா அந்த பில்டிங்க்கு தேவையான ரிலேட்டட் மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், இல்லை காஸ்ட்டாக இருக்கட்டும், ஸ்பெசிஃபிகேஷன்ஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தான் நம்ம செகண்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்கிறோம். மாடலிங்னா த்ரீ டி மாடலுக்குள்ளே நம்ம டேட்டாவோட சேர்த்து எம்பெட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் அவங்க மாடலிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பில்டிங் இன்ஃபர்மேஷன் மாடலிங் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு டிராயிங் மட்டும் கிடையாது, அது வந்து ஒரு என்டையர் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சைட் எடுத்துக்கோங்க. அங்கே வந்து இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க, ஆர்கிடெக்ட்ஸ் இருப்பாங்க, மல்டிபிள் கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒன்றா கோஆர்டினேட் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ அதே ஒரு பிளாட்ஃபார்மில் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒன்றா ஒர்க் பண்ணால் அந்த ப்ராசஸோட பேர் தான் பிம். டிசைன்லேருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வரைக்கும், ஏன் ஈவன் ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் வரைக்கும் கூட நம்ம BIM யூஸ் ஆகுது. அடுத்ததாக எல்லாருக்கும் வர ஒரு பெரிய டவுட் என்னன்னா Revit vs BIM. ரிவிட்னா என்ன, பிம்னா என்ன? இந்த கன்ஃபியூஷன் இல்லாத ஆளே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா இனிஷியலாக நான் ஸ்டார்ட் பண்ணப்போ எனக்கு இதே டவுட் இருந்துச்சு. ஸோ தெளிவாக சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ரிவிட்டுங்கிறது ஒரு சாஃப்ட்வேர், ஆட்டோடெஸ்க் டெவலப் பண்ண ஒரு சாஃப்ட்வேர். அதில் நீங்கள் BIM மாடல்ஸ் கிரியேட் பண்ணலாம். ஆனால் பிம்முங்கிறது அந்த என்டையர் ப்ராசஸ், அது ஒரு மெத்தடாலஜி இல்லை ஒரு என்டையர் ஒர்க்கிங் சிஸ்டம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ சிம்பிள் டேர்ம்ஸில் சொல்லணும்னா பிம்முங்கிறது ஒரு ப்ராசஸ், ரெவிட்டுங்கிறது ஒரு டூல். ஸோ அடுத்த டாபிக் வந்து அதர் BIM சாஃப்ட்வேர்ஸ். இப்போ நம்ம ரிவிட்டை பற்றி எப்படி டிஸ்கஸ் பண்ணமோ அதே மாதிரி பிம்ல வேற என்னென்ன சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த செக்மெண்ட்ல பார்க்கலாம்.
ஸோ இந்தியாவில் பெரும்பாலும் மாடலிங்க்கு நம்ம ரெவிட் யூஸ் பண்ணுற மாதிரி இப்போ அப்ராட்ல, அதுவும் பெரும்பாலும் யூரோப் கண்ட்ரீஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆர்கிகேட் அல்லது ரெவிட்டை வந்து மாடலிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாடலிங் ஃபேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா கிளாஷ் டிடெக்ஷனுக்கோ இல்லை ப்ராஜெக்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கோ நாவிஸ் ஒர்க்ஸ் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர்ஸை BIM கோஆர்டினேட்டர்ஸ் பெரும்பாலுமா யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்ஸ் வந்து ஸ்டீல் டீட்டெயிலிங்லாம் பண்ணுறதுக்காக டெக்லா அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ரிவிட்லேயே வந்து ஆட்டோமேஷனுக்காக டைனமோ அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர்ஸும் யூஸ் பண்ணுறாங்க. இது இல்லாமல் கொலாபரேஷனுக்காக அகெயின் BIM கோஆர்டினேட்டர்ஸ் இல்லை project managers BIM three sixty அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ பிம்ங்கிற ஒரு எக்கோ சிஸ்டம்ல இவ்வளோ டூல்ஸ் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்தாதான் அந்த BIM process அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்ததா நம்ம BIM hierarchy, BIM ஆஃபீஸில் என்னென்ன ரோல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு BIM ஆஃபீஸில் யாரெல்லாம் வேலை பார்க்குறீங்களோ அவங்களுக்குலாம் இது தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம கீழே இருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா BIM மாடலர் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசிக்காக இவங்க தான் three D models, two D drawings, sheet preparation எல்லாமே பண்ணுவாங்க. அதுக்கு மேலே போனோம்னா BIM designer, BIM architects, BIM engineers வந்து டிசைன் அனாலிசிஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கும் மேலே வந்து டிஎல் பொசிஷனில் BIM கோஆர்டினேட்டர்ஸ் இருப்பாங்க. இவங்க வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த Navisworks software, BIM collaboration அதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ மாடலோட கன்சிஸ்டன்சி செக் பண்ணி எல்லாமே கரெக்டாக நடக்குதா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணுறது இவங்க தான். ஸோ இவங்களுக்கெல்லாம் மேலே அந்த ப்ராஜெக்டை வந்து ஃபுல் ஸ்டாண்டர்ட் செக் பண்ணுறதுலேருந்து டீமை ஹேண்டில் பண்ணுறதுலேருந்து ஏ டு இசட் பண்ணுறவங்க வந்து BIM மேனேஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்கில்லுக்கு ஏற்ற மாதிரி ரோல்ஸ் வந்து BIM மாடலர்லேருந்து BIM மேனேஜர் வரைக்கும் போகுது. அடுத்த டாபிக் BIM workflow. நீங்கள் ஆல்ரெடி ஒரு BIM ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஃப்ளோனா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். பட் இதுவே நீங்கள் பிம்ல ஒர்க் பண்ணணும், ஒரு ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூ போறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கொஸ்டின் கேட்பாங்க, ஒர்க் ஃப்ளோ அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டாபிக்ல நம்ம அதை பற்றி பார்க்கலாம். இனிஷியலாக ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ப்ராஜெக்ட் இனிஷியேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிஇபி, BIM எக்ஸிக்யூஷன் பிளான் அப்படின்னு ஒன்று செட் பண்ணுவாங்க. ஸோ இதில் இந்த ப்ராஜெக்டோட ஸ்டாண்டர்ட்ஸ், கோல்ஸ், டெலிவரபிள்ஸ் எல்லாமே டிசைட் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு அடுத்த ஸ்டெப்ல கொலாபரேட்டிவ் மாடலிங், அதாவது ஆர்கிடெக்ட்ஸ், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்ஸ், எம்இபி எல்லாருமே பேரலாக மாடலில் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க பேஸ்ட் ஆன் அந்த BIM எக்ஸிக்யூஷன் பிளான். ஸோ ஒவ்வொரு மந்த் இல்லை டூ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து ஒரு கோல் செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டைம் வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த BIM கோஆர்டினேட்டர்ஸ் வந்து தேர்ட் ஸ்டெப் கிளாஷ் டிடெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் எடுத்து பார்ப்பாங்க. ஸோ இந்த பேரலாக ஒர்க் பண்ணுற மாடலில் ஏதாவது கிளாஷ் இருக்கா அந்த மாதிரி செக் பண்ணி ஒருவேளை இருந்ததுன்னா அவங்கவுங்க மாடலில் அதை ரிப்பேர் பண்ண சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள், இப்போ ஸ்ட்ரக்சரில் பண்ண பீம் வந்து இன்னொரு கன்சல்டன்ட் பண்ண பைப்பில் வந்து இடிக்குது அப்படின்னா அது ஒரு கிளாஷ். ஸோ அவங்க வந்து அதை சொல்லும் போது நம்ம மாடலில் வந்து அதை கரெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு கண்டினியூஸ் இன்டெகிரேஷனாக நடக்கும். எந்த ஒரு சேஞ்ச் வந்தாலுமே அதை நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இது வந்து BIM workflow அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ரொம்ப ஒரு எஃபிஷியண்டான சிஸ்டம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.
Next topic, why learn BIM? So BIM நம்ம கண்டிப்பாக கற்றுக்கணுமா, இவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆன்சர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஸ். BIM இன்னைக்கு வந்து ஒரு industry standard. Architecture, engineering, construction எல்லாருமே இதை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ப்ராஜெக்ட் எஃபிஷியன்சி அதிகம், இது வந்து டைம் சேவ் பண்ணுது, காஸ்ட் சேவ் பண்ணுது. இது இல்லாமல் எல்லாருமே பேரலாக அவங்கவுங்க ஒர்க்கை தடை இல்லாமல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ உங்கள் கரியர் க்ரோத்துக்கு BIM தெரிஞ்சிருந்தா உங்களோட வேல்யூவும் ஜாஸ்தி, ஒர்க்குக்கு ஹை டிமாண்டும் இப்போதைக்கு இருக்குது. ஸோ பிம்மை வந்து லேர்ன் பண்ணுறது என்ன கேட்டால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி அப்படின்னு சொல்லுவேன். So next topic, future of BIM. ஃபியூச்சரில் BIM எப்படி இருக்கும், இது கற்றுக்கிறது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா BIM வந்து கம்பல்சரி அப்படின்னு சொல்லி எல்லா ப்ராஜெக்ட்லையுமே மேண்டேட் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் பண்ணிட்டு இருக்கிற எல்லா metro projects, airport projects, railway station ப்ராஜெக்ட்ஸுமே பிம்ல தான் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ப்ராஜெக்ட் எஃபிஷியன்சியாக இருக்கட்டும், இல்லை காஸ்ட்டாக இருக்கட்டும், டைம் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது இல்லாமல் இருந்த இடத்துலேருந்தே நம்மளால ஏஐ, விஆர் போன்ற இன்டெகிரேஷன் பண்ண முடியுது. ஸோ இது வந்து ஒரு டிஜிட்டல் ரெவல்யூஷனாகவே நம்ம பார்க்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் BIM வந்து நம்ம கற்றுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா இதுதான் ஒரு ஃபியூச்சராக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ நான் வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி இப்போ பிம்க்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு சின்ன கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது டாப்பிக்கில் நாங்கள் வீடியோ பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், நாங்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணுறோம். So thank you for your time. Next வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.